கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திடதீர்க்க தரிசனம். சகல வேதங்களின் சிரோரத்தினமாய் விளங்குகின்ற பாதத் தாமரைகளை உடையவராயும் வேதாந்த அர்த்தங்களை எடுத்து நன்றாய் போதிப்பவராகவும் இருக்கிற குரவனை செவ்வையாய் பூசித்தல் வேண்டும். எவரை நினைத்த மாத்திரத்தில் ஞானம் தானே உண்டாகுமோ அத்தகைய குருவே சகல சம்பத்துக்களும் ஆவர். ஆதலால் குரவனை செவ்வையாய் பூசித்தல் வேண்டும். பார்வதி, இந்த மனித தூணம் கிருமி கோடிகளால் சூழப்பட்டதும் துர்க்கந்தமுள்ள மல மூத்திரங்கள் உள்ளதும் சிலேட்டுமம், இரத்தம், தோல், மாமிசம் முதலியவற்றால் கட்டப்பட்டதுமாம். இதில் அபிமானத்தை விட்டு குருவை சரணாகதி அடைய வேண்டும் என்பது பொருள். சம்சார விருஷத்தில் ஏறியவர்கள் நரகமாகிய சமுத்திரத்தில் விழுகின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் எவர் கரையேற்றுகின்றாரோ அத்தன்மய சிறு குருவிற்கு நமஸ்காரம். குரவனே பிரம்மா, குரவனே விஷ்ணு, குரவனே மகேஸ்வரனாகிய தேவனாம், குரவனே ஏகமாகிய பரபிரம்மமாம். ஆதலால் அத்தன்மய சிறு குருவிற்கு நமஸ்காரம். அஞ்ஞானம் என்னும் திமிரத்தால் குருடாய் உள்ளவனது கண் ஞானம் என்னும் அஞ்சன சலாகையினால் எவரால் திறக்கப்பட்டதோ அத்தன்மய சிறு குருவிற்கு நமஸ்காரம். அகண்ட மண்டல ஆகாரமான சராசரம் எதனால் வியாபிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த தத் பதம் எவரால் காட்டப்பட்டதோ அத்தன்மய சிறு குருவிற்கு நமஸ்காரம். ஸ்தாவர ஜங்கமமான இச்சராசரம் எதனால் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த துவம் பதம் எவரால் கட்டப்பட்டதோ அத்தன்மய சிறு குருவிற்கு நமஸ்காரம். சராசரத்தோடு கூடிய மூன்று உலகமாகிய யாவும் சின்மயத்தினால் வியாபிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அசிஸ்தவம் எவரால் காட்டப்பட்டதோ அத்தன்மய சிறு குருவிற்கு நமஸ்காரம். எவரது வாக்கியத்தினால் நிமிஷத்தில் அல்லது நிமிஷத்தினது பாதியில் தனது ஆத்மாவாகிய சிவத்தினை அறிந்து புருஷனை விமுக்தனாவானோ அத்தன்மய சிறு குருவிற்கு நமஸ்காரம். சாசுவதமும் சாந்தமும் ஆகாயத்திற்கு அப்பாற்பட்டதும் நிரஞ்சனமும் நாத பிந்து கலைகளுக்கு அப்பாற்பட்ட சைதன்யமுமாக விளங்கும் அந்த சிறு குருவிற்கு நமஸ்காரம். எதனால் ஸ்தாவர ஜங்கமமான சகத்துக்கள் யாவும் வியாபிக்கப்பட்டிருக்கின்றனவோ அது நிர்குணமும் நிர்மலமும் சாந்தமுமான பிரம்மமாம். அப்படிப்பட்ட பிரம்ம வடிவ சிறு குருவிற்கு நமஸ்காரம். நமஸ்காரம்.